சிறிது மாற்றம். ஒவ்வொருவருக்கும் 3 பலூன்கள் கொடுக்கப்படுகிறது. தங்களிடம் உள்ள பலூன்கள் 3 உள்ளதா என சரிபார்த்துக் கொள்ள கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள்.
இன்னொன்று மூணு எடு.
ஒவ்வொரு நபருக்கும் தலா 3 பலூன்கள்.
போட்டி அனௌன்ஸ் பண்ணோன்னே யார் வர்றாங்களோ அவங்களுக்கு தான். அப்புறம் கேட்டகரி மாறினோன்னா வந்தீங்கன்னா இல்லை. இப்ப கையில் எடுக்காதீங்க. வேற யாரும் வரணுமா? ஸ்டார்ட் பண்ணிடலாமா? Ready, start, 1 2 3. இல்ல பாத்துக்கங்க, கமிட்டி பாய்ஸ் நல்லா பாத்துக்கங்க.
முதலாவதாக ஊதி உடைக்கும் பெண்கள் தனது கரங்களை உயர்த்தி நிறைவு செய்ததை உறுதிப்படுத்த தெரிந்து கொள்ளப்படுகிறது. பெண்களின் ஆதரடி சரவெடி டப் டம் டம்.
ஒரு பலூன் எடுத்துக்கூடா, ஒரு பலூன் உடையல.
3 பலூன்களை ஊதிய பெண்கள் கரங்களை உயர்த்தி தனது நிலையினை உறுதிப்படுத்த தெரிந்து கொள்ளப்படுகிறீர்கள். இதோ இன்னும் சற்று நிமிடத்தில். அருமை அருமை அருமை.
முதல் பரிசு ஜெனிஃபர்.
இரண்டாம் பரிசு
ஏ டிஸ்குவாலிஃபைடா? டிஸ்குவாலிஃபைடு தானே நீ?
இரண்டாம் பரிசு
ஓகே, கவிதா. அடுத்து
இரண்டாம் பரிசு மெரோனிகா.
மெரோனிகா.
மூன்றாம் பரிசு இரண்டாம் பரிசு மெரோனிகா. மூன்றாம் பரிசு கவி. பலூன் உடைத்தல் போட்டியில் இரண்டாம் பரிசு மெரோனிகா, மூன்றாம் பரிசு கவி. கவி.
அந்த வட்டத்துல நின்று பால் எடுக்காத திருமணமான பெண்கள் வந்து இந்த போட்டியில கலந்துக்குங்க. பலூன் ஊதி உடைத்தல். வாங்க வாங்க. வட்டத்துல பலூன் எடுக்காதவங்க 3 3 கொடுங்க.
திருமணம் ஆன பெண்களுக்கான எந்த போட்டியிலும் இதுவரை கலந்து கொள்ளாத பெண்கள் பலூன் ஊதி உடைத்தல் போட்டியில் கலந்து கொள்ள கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள்.
சரி, கோல போட்டிக்கான குலுக்கு சீட்டை முடிச்சுக்குங்க. கோல போட்டி அவங்க உங்களுக்கு வந்து ஒரு ஸ்லாட் எடுத்துக்கங்க. ஏ எடுத்துக்க, எல்லாரும் வாங்க. டக்குனு முடிச்சுட்டு கோல போட்டிக்கான தயார் கரெக்டா 5 மணிக்கு. இரு இரு லீனஸ் லீனஸ் இரு. கோல போட்டிக்கு எடுத்து பேர் எடுத்துங்க. யாரு கோல போட்டிக்கு வந்து பேர் எடுத்துக்கங்க. பேர் அவங்க உங்களுக்கு நேரம் அவங்க உங்களுக்கு நேரம் அந்த நம்பரை போட்டு ரவுண்ட் பண்ணு. நோட்ல இல்லையோ?
பெண்களின் எண்ணங்களை வண்ணங்களால் நிறைத்து அழகாய் தீட்டி ஓவியங்களாய் வடித்து வண்ண வண்ண கோலங்களாய் நமது கண்களுக்கு விருந்தளிக்கும் மகளிருக்கு அவரவர் லக்கி பெட்டகத்துக்கான எண்கள் இதோ கொடுக்கப்படுகிறது.
எடுக்கிறவங்கள எடுக்க. ஏய் ஏன்டா பலூனை வாங்குடா. ஏய்
இல்ல இல்ல, யாருக்கு பலூன் கொடுக்காதீங்க, யாருக்கு பலூன் கொடுக்காதீங்க.
டேய் கோலை போட்டி தள்ளிக்கங்க.
ஃபர்ஸ்ட் கோல போட்டிக்கு ஸ்லாட் எடுத்துக்கோங்க, டைம் இல்ல.
கோலை போட்டி சீட் எடுங்க. இங்கிட்டு வாங்க, எல்லாம் கோலை போட்டி சீட் எடுங்க.
ஒரு ஒரு ஆளா வாங்க. பேர் அதுல உள்ள நான் லைன் பண்ணி நான் கூப்பிடுறேன்.
இருங்க இருங்க இருங்க.
அதுல உள்ள பேர் கூப்பிடு, நான் கூப்பிடுறேன்.
கோல போட்டிக்கான
கோல போட்டிக்கான குழுக்கள் ஆர்த்தி, ஆர்த்தி வாங்க. ஆர்த்தி குழுக்கு குழுக்கு அவங்கவுங்க எடுத்துக்குவாங்க. ஆர்த்தி ஆர்த்தி வாங்க, ஆர்த்தி எடுங்க எடுங்க. அந்த ஸ்லாட்ல போய் கோலத்துக்கான தயார்படுத்துதல் எல்லாம் செய்யுங்க. ஆர்த்தி ஏய் போதும்டா குழுக்குனது. ஆர்த்தி எடுக்க ஆர்த்தி எடுங்க. இல்ல ஒரு ஒரு எடுங்க, நீங்க எடுங்க.
யாருடா ஒருத்தா?
ஆர்த்தி எடுங்க. உங்க நம்பர் சொல்லுங்க. 21வது கட்டத்துக்கு போயிருங்க. 21 அடுத்து. சரி, நீங்க 21க்கு போயிருங்க. அடுத்தது வாங்க, அடுத்தது பேரு பானுமதி. அவங்க கரெக்டா எடுத்துட்டு போயிருவாங்களா? சரி, எல்லாரும் எடுத்துட்டு அவங்க பேர்.
இல்லடா. ஏய் பாத்து எடுக்கிறது சிரமம்டா.
இல்ல இல்ல, போய் நின்னுங்க. உங்களுக்கு என்ன நம்பர் வந்திருக்கா அங்க போய் நின்னுங்க. கமிட்டில இருந்து ஆள் வருவாங்க. ஜனனி, தாரண்யா, கவிதா ஸ்ரீ, ஸ்ரீசக்தி.
ரெண்டு எடுக்கிறியா? பாரு, 2 3 எடுத்துட்டு போறாடா.
ஒண்ணு ஒண்ணு எடுங்க. 13வது கட்டத்துக்கு போயிருங்க. ஒண்ணு ஒண்ணு எடுங்க.
கோல போட்டியில் கலந்து கொள்ளும் பெண்கள் அவரவருக்கான ஒரு ஒரு சீட்டை மட்டுமே பெற்றுக்கொண்டு தங்களான இடங்களை நோக்கி செல்லுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள்.
நீங்க கரெக்டா நோட் பண்ணிடணும். Divi, Hari, Aarthi, Andrea, Raji, Alexa, Gladys, Adeline, Jeffy, Jenny, Deepa, Nishanthi, Alphonse, Grace, Jennifer, Deena, Revathi, Anbuli, Naseema.
பேர் கொடுத்தாலும் நீங்க அவங்க அட குடுறா, ஏ வாங்கிட்டு போ, குடு, இல்ல குடு, வேணாம் குடி.
இந்த
அதுக்கு தான் சொல்றது பேரை வாசிச்சு எடுங்கடான்னு.
திருவிழாவினை மிகுந்த சிறப்பாக கண்டுகளிக்க கேட்டுகளிக்க நமக்கு சேசு ஆடியோ அவர்களுக்கும் சேகர் அவர்களுக்கும் எங்களது நெஞ்சம் கலந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இப்ப யாரு ரெண்டு சீட்டு இல்ல பேரை வாசிச்சு எடுக்க சொல்ல வேண்டியடா. போ அந்த லாஸ்ட்டுக்கு போங்க.
எல்லாரும் நில்லுங்க, பேர் எழுத போறோம். 5 minutes time. 2 சீட்டு யாரோ சேர்த்து எடுத்துட்டு போயிருக்கீங்க, 2 பேருக்கு சீட்டே இல்ல.
சரி சரி, இப்ப பலூன் ஊதி உடைக்கிறவங்க எங்க ஆளுங்க எல்லாம் அங்கே போனதுக்கப்புறம் என்னடா பண்றீங்க நீங்க? என்னடா விளையாட்டு போட்டி நடத்துறீங்க? ஏண்டா பலூன் ஊதுறதுக்கு ஆள் வந்து நிக்கி, ஊதுற ஆளு அப்புறம் கோலப்படிக்கு போயிடுச்சு.
போங்க, 20 நம்பருக்கு போங்க.
இங்கே யார் ஊதுவா? என்ன டைம் இல்லை, அப்புறம் ஏன் கூப்பிட்டிய?
சரி, இது அப்புறமேட்டு வச்சுக்கோ.
இங்கே நான் செட்டில் போட்டு வச்சிருக்கேன்னா பலூன் ஊது உடைத்தல்னு.
ஹரி, 2 பேருக்கு சீட் இல்லையா? உங்களுக்கு அலோகேட் பண்ணி கொடு.
அப்புறம் ரெண்டு பேருக்கு நாளைக்கு இந்த இவங்கள்ட்ட 4 சீட் இருக்கு.
ஒரு நபருக்கு ஒரு சீட்டு என்ற விதத்தில்
அவங்க எடுத்தாங்க, மொதல் ஆளா அவங்க எடுத்தாங்க.
3 பேருக்கு இல்லையா?
அடுத்ததாக ஆண்களுக்கான மாரத்தான் போட்டி நடைபெற உள்ளதால் போட்டியில் கலந்து கொள்ளும் ஆண்கள் விழா மேடைக்கு முன்பாக வருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள்.
எதுக்குடா நீ பேரை சொல்லிக்கிட்டு தானே இருந்த?
அனைத்து ஆண்களுக்குமான மாரத்தான் போட்டி இதோ இன்னும் சில மணி துளிகளில் உற்சாகத்துடனும்.